ஹலோ ஆல், நமஸ்காரம். தம்ப்நெயிலில் சொல்லியிருக்கிற மாதிரி என் வீட்டில் நடந்த திருட்டு, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது இன்னொரு பேர் கூட நான் வச்சுருக்கலாம், நான் ஏமாந்த கதை அப்படின்னு. ஏன்னா வெளியிலேருந்து திருடன் வரல. சரி, என் வீட்டில் நடந்த திருட்டு அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதா அந்த திருடின லேடியை மாட்டி கொடுக்கணுன்னோ, இல்லை அவளை பற்றி எல்லாருக்கும் சொல்லி அலர்ட் பண்ணணுன்னோ, இல்லை வந்து நான் ரொம்ப நல்லவ உலகம் எப்படி கெட்டதுன்னோ அப்படி சொல்லிக்கிறதுக்கு கண்டிப்பாக இல்லை. இதெல்லாம் நம்மளோட வீக்னஸாக இருக்குது. நம்மளை மாதிரி என்ன மாதிரி நிறைய பேருக்கு இதை இவாளெல்லாம் எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறா அப்படிங்கிற ஒரு அனுபவ பாடமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் அவள் திருடினவ யார், பேர் என்ன, இதெல்லாம் நான் டீட்டெயில் சொல்ல விரும்பலை. ஒருவேளை அவள் திருந்தி வாழணும்னு நினச்சாக்கா நம்ம எதுக்கு எக்ஸ்போஸ் பண்ணணும்னு, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனால் கூட சரி, கதைக்கு வருவோம். எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு 8-9 வருஷமாக வேலை பார்த்த ஒரு ஆயம்மா ரெஃபரன்ஸில் அவள் தான் அந்த குழந்தை, அந்த மெய்டுக்கு அந்த நான் வேலைக்கு வச்ச லேடிக்கு சித்தி. அவளோட ரெஃபரன்ஸில் இந்த லேடி வந்தா வேலைக்கு. இவளுக்கு ஒரு 32-33 வயசு இருக்கும். வந்த வேலைக்கு வந்தவளுக்கு 2 குழந்தைகள். வந்தவோ குடும்ப கஷ்டம்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறது தான், எல்லாருக்கும் இருக்கிறது தான், அதெல்லாம் கஷ்டங்கள்லாம் சொன்னான். என்னை வேலைக்கு வைக்கும் பொழுது அந்த ஆயம்மா என்ன சொன்னான்னா, அம்மாவாக பார்த்துக்கோங்கம்மா, அவளுக்கு அம்மா இல்லை, அம்மா இறந்து போயிட்டா அப்படின்னு. அதனால் என்னம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அவன் வந்தப்போ, என் புருஷன் ரொம்ப நல்லவர்மா, என் மாமியாரே ஏமாற்றி 25 லட்சம் என்னோட நகை எல்லாத்தையும் பிடுங்கின்னு விட்டுட்டா அப்படின்னு சொன்னான். எனக்கு ஃபஸ்ட்டு டவுட்டு, 25 லட்சம் இருக்கிறவோ ஏன் நல்லதாக லைஃப்பில் செட்டில் ஆகாமல் வீட்டு வேலைக்கு வரா அப்படின்னு. சரி, அப்போது ஏதோ குடும்ப கஷ்டம்னு வரேம்மா, நான் ஒரு 2-3 வருஷம்தான் வீட்டு வேலை பண்ணுவேன், அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு இருக்கேன், அதெல்லாம் சொன்னாவோ. All is well done. வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டா 2 விஷயம் ரொம்ப நன்னா பண்ணுவாள். ஒன்று, வேலை நன்னா நிறக்க பண்ணுவாள். இன்னொன்று, வெரி ஃபாஸ்ட் குவிக் லேர்னர். நமக்கு தகுந்த மாதிரி வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஈஸியாக கற்றுண்டு பண்ண ஆரம்பிச்சிடுவாள், வீட்டை வச்சுக்க ஆரம்பிச்சிடுவாள். இதில் எனக்கு இருந்த ஒரு டிஃபிகல்ட்டி என்னென்னா, டோட்டலாக ஃப்ரோசன் ஷோல்டர். எனக்கு வந்து கை இவ்வளோ தான் மேலே வரும், இப்படிலாம் மேலே நன்னா வரும், இப்படிலாம் வராது. கையெல்லாம் அப்படிலாம் தூக்கிடவே முடியாது. கழுத்து ரொம்ப பெருசாக பின்னாடிலாம் திருப்பிடவே முடியாது.
எனக்கு அதனால் என்னுடைய உடை அணியறதுக்குலேருந்து எல்லாத்துக்குமே உதவி தேவைப்பட்டது. கையை தூக்கி ஒன்றும் பண்ண முடியாது, மெதுவாக யாராவது உள்ளே அப்படியே இறக்கணும், இதெல்லாம் பிரச்சனைகள் எனக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் கிட்டத்தட்ட 7-8 மாதம் அந்த பிரச்சனை இருந்தது. ஃபிசியோதெரப்பிலாம் பண்ணிட்டேன், எல்லாம் ஆச்சு. ஆனால் கூட இந்த மாதிரி பர்சனலி உதவி பண்ணும் பொழுது சில சமயம் பர்சனலாகவும் பேசுகிறது உண்டு இல்லையா? நம்ம நம்ம கதையை பேச மாட்டோம், ஆனால் அவள் அவள் கதையை பேசுவா இல்லையா? அவள் அம்மா இல்லாமல் எப்படிலாம் கஷ்டப்பட்டா, அவள் வந்து அவள் அண்ணா அப்பா எப்படிப்பட்டவர், ஹஸ்பண்ட் நல்லவர், ஆனால் அவருக்கு இந்த மாதிரி மாமியார் எப்படிலாம் கொடுமைப்படுத்தி பணத்தை பிடுங்கிண்டு, மாமனார் எப்படிலாம் பட்ட கொடுமைக்காரன், இப்படிலாம் நிறைய சொல்லுவாள். ஏன் இப்படி போய் மாட்டின்ட்டேன்னு எனக்கே தெரியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் தான் பல்ல கடிச்சின்னு பொறுத்துக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு தடவை அவள் சித்தி வந்து மேம் நீங்கள் என்ன செஞ்சாலும் காசாக கொடுத்தீங்கன்னா அதை அவன் புருஷன் எடுத்துன்னு போய் ரம்மி ஆடி ஆடி ஆன்லைனில் ரம்மி ஆடி எல்லாத்தையும் கடனாளி ஆக்கிடுறான் மேம். நீங்கள் அவளுக்கு எதுனா செய்கிறதா இருந்தால் பொருளாக செய்யுங்க, நீங்கள் பணமாக கொடுத்தீங்கன்னா அவன் புருஷன் வாங்கிட்டு அவளை ஏமாற்றிடுறான், அவன் ஏற்கனவே ஏமாந்தவோ அப்படின்னு வேற சொன்னான். இதில் நமக்கு ஒரு விதமான அந்த லேடியை பற்றி ஒரு பிக்சர் வருமா? வரும். கொஞ்ச நாள்லேயே இந்த குடும்பத்தோட ஒருத்தியாக ஒட்டின்ட்டா, அனிக்ஷாக்கு பார்த்து பார்த்து பண்ணுவா, கேட்காமையே நிறைய விஷயங்கள், இந்த வீட்டு பொண்ணு மாதிரியே ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆரம்பிட்ட ரொம்ப ஒட்டின்ட்டா, எல்லாமே நான் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. இதில் ரெண்டு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு மிஸ்டேக் ரிப்பீட்டடாக பண்ணுவாள். என்கிட்ட எப்பவும் திட்டு வாங்கிப்பா. என்னென்னா, பாத்திரங்கள் எடுத்த இடத்துல வைக்க மாட்டா, பாத்திரம் தேய்ச்சிட்டும். ஏன்னா பாத்திரம் எடுக்கிறது வைக்கிறது எதுவுமே நம்ம பண்ண முடியாது. என் கையை இப்படி தூக்கி கிக்கி நமக்கு முடியாது இல்லையா? அவள் தானே வச்சானோ. நம்ம அதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்போமா, ஒரு ஒரு தடவையும் அது மிஸ்மேட்ச் பண்ணுவாள். கிண்ணம் இருக்கிற இடத்துல மூடி இருக்காது, மூடி இருக்கிற இடத்துல கிண்ணம் இருக்காது, கரண்டி வச்ச இடத்துல கரண்டி இருக்காது, குக்கர் இருக்கும், குக்கர் மூடி எங்கேயோ இருக்கும், குக்கரோட வெயிட் எங்கேயோ, ஒன்றுமே ஆர்கனைஸ்டாக இருக்காது. நிறைய விஷயங்களில் என்ன கரெக்டாக இருக்கிறவோ இந்த விஷயத்தில் ஏன் இப்படி இருக்கான்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பேன் நான். எனக்கு அப்புறம்தான் புரிஞ்சுது, மொத்தமாக பணம், நகை, வெள்ளி பாத்திரம், பாத்திரங்கள், புடவைகள்லாம் திருட்டு போனதுக்கப்புறம் it is an organised skill. அப்படி மாற்றி மாற்றி வச்சா அவள் திருடும் பொழுது திருப்பி மாற்றி வச்சுட்டாளா அப்படின்னு நமக்கு அவன் மேலே கோவம் வருமே ஒழிஞ்சு திருடிருப்பாளான்னு நமக்கு தோணாது பார்த்தீங்களா? இப்படி தான் ஆரம்பிச்சுது. இன்னும் எக்ஸஸாக அடுத்த வீடியோவில் இன்னும் அடுத்த கதை சொல்கிறேன், இதோட கண்டினியூஷன் சொல்கிறேன். நமஸ்காரம்.